தலைநகர் டெல்லியில் மத்திய அரசு கொண்டு வந்த விவசாயிகள் விரோத வேளாண் சட்ட மசோதாவை கண்டித்து போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக பெரியகுளத்தில் பொதுத்துறை வங்கி முற்றுகை. இந்திய மாணவர் சங்கம் தேனி மாவட்ட குழு சார்பில் பெரியகுளம் நகரில் வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் தேனி பெரியகுளம் தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்களுக்கு எந்தவிதமான இடையூறும் இல்லாமல் ஊர்வலமாக வருகை தந்து மதுரை சாலையில் உள்ள மத்திய அரசு பொதுத்துறை வங்கியான இந்தியன் வங்கி முன்பாக மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் போட்டு முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். பின்பு பெரியகுளம் காவல்துறையினர் முற்றுகை போராட்டம் நடத்திய இந்திய மாணவர் சங்க நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து முற்றுகை போராட்டமும் கோஷங்கள் போட்டு நிறைவு செய்தார்கள். இப்போராட்டத்திற்கு இந்திய மாணவர் சங்கத்தின் தேனி மாவட்ட தலைவர் பிரேம்குமார் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் நாகராஜ் முன்னிலை வகித்தார். இதில் மாவட்ட துணை செயலாளர் வேல்பிரகாஷ், மாவட்ட குழு உறுப்பினர் சண்முக சுந்தரம், ஜெயபிரகாஷ், கணேஷ், சங்கர், நாகராஜ், சேகர், தினேஷ், மதுரை பாண்டி, மோகேஷ், கருப்பையா உள்ளிட்ட பல தோழர்கள் கலந்து கொண்டனர். இதில் வேளாண்மை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், வேளாண்மை சட்டத்தை எதிர்த்து போராடக்கூடிய விவசாயிகளை உடனடியாக அழைத்து பேச வேண்டும், பொதுத்துறையை தனியாருக்கு தாரை வார்க்க கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முற்றுகை போராட்டம் நடத்தினர். நன்றி.